நீக்கிய 40 நாட்களில் மீண்டும் தளவாய் சுந்தரம். எடப்பாடி பின் வாங்கியது ஏன்? வெளியான பரபரப்பு தகவல்கள். பாஜக பேரணியில் பங்கேற்றதால் அதிமுக பொறுப்புகளிலிருந்து தற்காலிகமாக விடுவிக்கப்பட்ட தளவாய் சுந்தரம் 40 நாட்களுக்கு பிறகு மீண்டும் அதே பொறுப்பில் நியமிக்கப்பட்டுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிமுக முக்கிய பிரமுகரும் எடப்பாடி பழனிசாமியின் தீவிர ஆதரவாளருமான தளவாய் சுந்தரம் அவர் அதிமுக அமைப்பு செயலாளராகவும் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளராகவும் எம்எல்ஏவாகவும் பதவி வகித்து வந்தார். இந்நிலையில் பாஜகவிற்கு எதிராக அதிமுக செயல்பட்டு வரும் நிலையில் பாஜகவின் மைய அமைப்பான RSS பேரணியை அக்டோபர் 6ஆம் தேதி விஜயதசமியை முன்னிட்டு தளவாய் சுந்தரம் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலானது மட்டுமல்லாமல் தலைமைக்கு புகார் சென்றது. இதையடுத்து கழகத்தின் கொள்கை குறிக்கோள்களுக்கும் கோட்பாடுகளுக்கும் வகையில் செயல்பட்டதாகவும் கழகத்தின் சட்டத்திட்டங்களுக்கு முரணான மாறுபட்டு நடந்து கொண்டதாகவும் கிடைத்த தகவலின் அடிப்படையில் இது குறித்து விசாரணை மேற்கொள்ள வேண்டியிருப்பதால் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டத்தை சேர்ந்த என் தளவாய் சுந்தரம் தான் வகித்து வரும் கழக அமைப்பு செயலாளர், கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆகிய பொறுப்புகளிலிருந்து தற்காலிகமாக விடுவிக்கப்படுவதாக எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் தற்காலிகமாக விடுவிக்கப்பட்ட தளவாய் சுந்தரத்திற்கு 40 நாட்களுக்கு பிறகு மீண்டும் அதே பொறுப்பில் வழங்கி எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார். இது குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிவிப்பில், முன்னாள் அமைச்சரும் கன்னியாகுமரி தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினருமான என் தளவாய் சுந்தரம் கன்னியாகுமரியில் நடந்த நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட காரணத்தினால் அது சம்பந்தமாக உரிய விளக்கம் கேட்டு அக்டோபர் 8ஆம் தேதி அன்று அவர் வகித்து வந்த பொறுப்புகளில் இருந்து தற்காலிகமாக விடுவிக்கப்பட்டார். தளவாய் சுந்தரம் அந்நிகழ்வில் கலந்து கொண்டது தொடர்பாக வருத்தம் தெரிவித்து தலைமைக்கு விளக்கம் அளித்துள்ளார். இதையடுத்து அதிமுக அமைப்பு செயலாளர் பொறுப்பிலும் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பிலும் மீண்டும் நியமிக்கப்படுகிறார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.